பொறியாளர் கவின் செல்வகணேஷ் அவரை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் பட்ட பகலிலே நடு வீதியிலே மக்கள் புழகுகின்ற இடத்திலே அந்த கவினை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள் வெட்டி சாய்த்தவர் சுர்ஜித் என்ற ஒரு இளைஞர் அவர் மட்டும்தான் கைவினை வெட்டி சாய்த்தாரா அல்லது உடன் யார் யார் இருந்தார்கள் கூலிப்படைகள் இருந்ததா அப்படி இருந்தால் கூலிப்படை தலைவன் யார் முழுகாபடியே தூவி விட்டு அதற்கு பிறகு வெட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு நபரால் முடியுமா இந்த அளவிற்கு மக்கள் புழங்குகின்ற இடத்திலே பட்ட பகலிலே நடக்கிறது என்று சொன்னால் காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடு தான் நடந்தது என்று அங்கே இருக்கின்ற பொதுமக்களும் கவினுடைய பெற்றோர்களும் சொல்லுகிறார்கள் அந்த காவல்துறை மீது அங்கே இருக்கின்ற காவல்துறை மீது நடவடிக்கை எடுத்தார்களா என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்கின்ற அந்த சூழலுக்கு கடைசி வரையிலே எதற்காக வெட்டி சாய்த்தார்கள் பிறகுதான் தெரிந்தது காதல் பிரச்சனை சம்பந்தமாக வெட்டி சாய்த்தார்கள் என்று இதற்காக எச்சரித்திருக்கலாம் அல்லது அழைத்து பேசியிருக்கலாம் ஒரு உயிரை கொள்ளுகின்ற அளவிற்கு அந்த துணிவு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதர் யாராலே என்கின்ற ஒரு கேள்விதான் கொலை செய்த சுர்ஜித்துடைய தந்தையும் தாயும் காவல்துறையிலே உதவி ஆய்வாளர்களாக பணிபுரிகிறார்கள் ஆகவேதான் அங்கே இருக்கின்ற காவல்துறையும் அவர்களுக்கு உதவியாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள் தமிழ்நாடு அரசு நியாயமான முறையிலே பாதிக்கப்பட்ட குறிப்பாக பட்டியலின இளைஞனுக்கு நீதி வழங்க வேண்டும் அதோடு மட்டுமல்ல கிட்டத்தட்ட வேண்டுமென்று சொல்லவில்லை திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஒன்னுல எப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றதோ அதிலிருந்து கணக்கெடுத்து கொண்டாலே ஆணவை கொலைகள் மட்டும் முப்பதுக்கு மேற்பட்டதாக இருக்கிறது அதே போல சிறை கொலைகள் சிறைத்துறையில கொலைகள் காவல் நிலையத்தில கொலைகள் அதுவும் அரங்கேறிக்கொண்டே கொண்டே இருக்கிறது கற்பழிப்புகள் பாலியல் பலாத்காரங்கள் இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கின்ற அளவிலே நடக்கிறது என்று சொன்னால் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு தற்பொழுது இந்த நான் நான்கரை ஆண்டு காலத்திலே நடக்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம் சட்ட ஒழுங்கு சரியில்லையா அல்லது சட்ட ஒழுங்கை பேணி காக்கிறவர் சரியில்லையா என்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இங்கே பேச்சுக்கள் உழவி கொண்டிருக்கின்றது இதுவே பல பத்திரிகைகளும் பல சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற வகையில் ஒரு தனி சட்டத்தை ஏற்ற வேண்டும் இந்த ஆணவ கொலைகள் இனிமேல் தமிழகத்திலே எதிர்காலத்தில் இது போன்ற ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது இது கவினுடைய கொலைதான் கடைசி கொலையாக இருக்க வேண்டும் ஆகவே சட்டமன்றத்தை கூட்டி உடனடியாக இந்த தனி சட்டத்தை ஆணவ படுகொலைகளை தடுக்கின்ற வகையில் தனி சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று புரட்சி பாரதம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இன்றைக்கு இந்த அரசனுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே நான் பங்கெடுத்திருக்கின்றேன் இதேபோல் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமையேற்று அங்கே இந்த போராட்டை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் எதிர்காலத்தில் இது போன்ற ஆணவ படுகொலைகள் காதல் என்பது அனைவருக்கும் பொதுவானது குறிப்பாக அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவானது ஆகவே இதை யாரும் வற்புறுத்தப்படவில்லை அல்லது கட்டாயப்படுத்தப்படவில்லை பலவந்தப்படுத்தப்படவில்லை இரண்டு பேரும் விரும்பி இருக்கிறார்கள் ஆக ஒருத்தருக்கு மட்டும் இந்த தண்டனை இருக்கின்றது ஆனால் இன்னொருத்தும் இன்னொருவருக்கும் தண்டனை கிடைத்து விடுமோ என்கின்ற ஒரு ஐயமும் இருக்கின்றது தான் இறந்து விட்டான் ஆக அந்த சகோதரி சுபாஷினுடைய உயிரையாவது காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் இங்கே கோரிக்கை வைக்கின்றோம் ஆகவே சுபாஷினுடைய குடும்பமும் சுபாஷினுடைய சகோதரர் சுர்ஜித்தும் கண்டிப்பாக இதில் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை காவல்துறை நன்கு ஆராய வேண்டும் ஆய்வு செய்ய வேண்டும் அதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம் அதாவது தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாசம் இருக்குது எட்டு மாசம் இருக்குது அது வரைக்கும் இப்போ அதிமுக கூட்டணியில தான் புரட்சிபாரதம் இருக்குது அது முடிகிற நேரத்தில் எங்களுடைய புரட்சி புரட்சிபாரம் கட்சியினுடைய பொதுக்குழு வந்து ஜனவரி மாசம் தான் எப்பவுமே கூடும் அந்த ஜனவரி பொதுக்குழுல பொதுக்குழு என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவை நாங்க அன்னைக்கு அறிவிப்போம் மரண விவகாரத்தை எல்லா கட்சி தலைவர்களும் போயிட்டு நேரடியா தெரிவிச்சாங்க ஆனா இந்த விவகாரத்துல இந்த கவி கொல்லப்பட்ட விவகாரத்துல எந்த கட்சி தலைவரும் அதாவது குறிப்பிட்ட கட்சிகளை தவிர உங்களை தவிர வேற யாருமே போய் ஒரு ஆறுதல் கூட தெரிஞ்சுக்கல எப்படி பாக்குறீங்க சாதி ரீதியா தான் பார்க்க முடியும் கவின் வந்து பட்டியலத்தை சார்ந்தவர் அதனால் வந்து மற்ற கட்சி தலைவர்களுக்கு வந்து தேர்தல் நேரத்தில் வாக்குகள் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு அப்படி கூட இருக்கலாம் அதனால் யாரும் பார்க்கல எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவும் பண்ணல பிஜேபியும் யாராக இருந்தாலும் போய் பார்க்கலன்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் வெறுப்பு நாங்கள் பார்த்துருக்குறோம் இதுபோல் ஒவ்வொருத்தரும் பார்த்துருக்கணும் ஆனால் பார்த்தார்தான் பட்டியலுன மக்களுடைய ஆதரவும் தேவையில்லையா அதனால பார்க்கணும் இல்லையா பார்க்காதது எங்களுக்கு வருத்தம் தான் இப்போ இந்த அதாவது சிபிசிஐட விசாரணை விட சிபிஐ விசாரணை நல்லது அதனால சிபிஐ விசாரணையும் கொடுத்தா நல்லது குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு போச்சு அதை அந்த குற்றத்தை செய்யணும்னு தூண்டுகோலாக இருந்தவங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சு அதுக்கு பின்னணியில் இருக்கிறவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கஷ்டம் அதனால இது சிபிசிஐடியே போதும் இதுக்கு இது சிபிஐ தேவையில்ல ஆனா இந்த ஆணவ கொலைக்கு உடனடியாக சட்டம் தேவை அதை தடுக்குன்ற வகையில் உடனடியாக சிறப்பு சட்டம் தேவை அதுதான் எங்களுடைய கோரிக்கை தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்

இருபத்தாறு பிப்ரவரிக்கு மேலே தான் பிப்ரவரி இது பிப்ரவரி கடைசி நே வாரத்தில் தான் தேர்தல் தேதி அறிவிப்பாங்க அது வரைக்கும் நீங்கள் கணக்கு போட்டாலே எட்டு மாதம் இருக்குது எட்டு மாதம் சொல்ல இப்போ நம்ம எப்படி சொல்ல முடியும் இதுக்குள்ளால் பல மாற்றங்கள் உருவாகும் கட்சியில் வந்து பிளவு ஏற்பட்டது பார்க்குறீங்க அதிமுக என்ன பிளவுன்றது எனக்கு தெரியலையா நீங்கள் தான் சொல்கிறீங்க பிளவுன்னு

அதுக்காக ஏன் போறாங்கன்னு நம்ம கேட்க முடியாதுல்ல புரட்சி பரத்தில் திமுக கூட்டணி சேர்த்து வாய்ப்பு இருக்க கடந்த தேர்தலை காட்டில இந்த டைம் கூடுதல் சீட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது கூடுதல் சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதான் சொல்றேன் இன்னும் டைம் இருக்குது அப்ப பார்த்துக்கலாம் அப்ப என்னன்றது அப்ப நான் சொல்லி தேர்தலு விமர்சனம் அதாவது விமர்சனம் இருந்தாலும் அதுக்காக நாங்க வந்து தனித்து நின்று தேர்தலை களம் நின்றதெல்லாம் அந்த எண்ணெல்லாம் எங்களுக்கு இல்லை வேற கூட்டணிக்கு போகணுன்ற எண்ணமும் எங்களுக்கு இல்லை சரி நாங்க வந்து அன்னதுகுமார் தலைமை கிட்ட பேசணும் சரி அடுத்த முறை பார்த்துக்கெல்லாம் நீங்க தப்பையத்துக்கு வேண்டாம் சட்டமன்ற தேர்தல்ல வந்து கூடுதல் சீட்டு அதுக்கு நாங்க கண்டிப்பா கொடுப்போம் நீங்க அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதுங்க மாதிரி சொன்னாங்க அதனால நாங்க சமாதானம் ஆயிட்டு நாங்க கூட்டணியில தொடர்ந்து நீடிச்சோம் தேர்தல வேலை செஞ்சோம் தமிழர் ஆனால் தமிழக பல்வேறு வழக்குகள் இருக்கு இந்த மாதிரி ஆவண படுகொலை இருக்கு கஸ்டடி மாநிலம் இருக்கு குறிப்பா அந்த சிறுவன் கடத்தல் வழக்கு மட்டும் அவங்க திமுக அரசு தீவிரமா செயல்பட்டு வர்றதா சொல்றாங்க அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது நீதிமன்றம் என்ன சொல்லிருதோ தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம் காவல்துறையும் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நிபந்தனைக்கு உட்பட்டு தான் அதை பற்றி சொல்லணுன்றத ஒன்றும் பெருசாக அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் அதாவது பெரும்பாலும் நம்ம பழமொழி சொல்லுவாங்க ஜெயிக்கிற குதிரை மேலே தான் சவாரிக்கு பந்தயம் கட்டுவாங்க அதனால் அந்த நேரத்தில் எந்த குதிரை ஜெயிக்கன்றது அந்த நேரத்தில் தான் தெரியும் ஓட்டம் மஞ்சள் ஓடுறது நேரத்தில் தான் தெரியும் அப்போ தானே பந்தயம் கட்ட முடியும் இப்போ எப்படி கட்ட முடியும் ரைட் ஓகே தேங்க்யூ